Welcome to Kamali's Diary. எனக்கு எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா thirty days hair growth challenge இந்த வீடியோல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போறோம். ஸோ அந்த மெயின் இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய ஹேர் ஃபால் ஆகுறவங்க, அதே மாதிரி ஹேர் ரீக்ரோத் வேணும் அப்படிங்கிறவங்க, எனக்கு பால்னஸ் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா வந்து இதை நீங்க யூஸ் பண்ணலாம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா சம்மரா இருக்கிறதுனால இந்த இன்க்ரீடியண்ட்டை எடுத்துக்கிறேன். ஏன்னா இது வந்து போடுறப்ப நமக்கு சளி பிடிக்கலாம், அதனால சம்மர்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அதை போடுறதுக்கு அப்படிங்கிறதுக்கோசரம் நான் இந்த இன்க்ரீடியண்ட்டை எடுத்துக்கிறேன். அதே மாதிரி இல்லாம நம்மளோட சேனல்ல தொடர்ந்து வர கமெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா hair regrowth, new baby hair வரதுக்கான ஹேர் மாஸ்க் சொல்லுங்க அப்படின்ட்டு தான். அதே மாதிரி கிரே ஹேரை தடுக்கிறதுக்கும் இந்த இன்க்ரீடியன்ட் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதை வந்து மெயின் இன்க்ரீடியண்ட்டா எடுத்து நீங்க ஹேர் மாஸ்க் வந்து பண்றப்ப உங்களுக்கு வந்து ஹேர் ரீக்ரோத் கிடைக்கும், ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகும். அதே மாதிரி டேண்ட்ரஃப் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் டேண்ட்ரஃப் வந்து கியூர் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஹேர் மாஸ்க்லாம் நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ண பண்ண நம்மளோட ஸ்கேல்ப் வந்து நல்லாவே கிளியரா இருக்கும். ஸ்கேல்ப் மறுபடியும் வந்து நமக்கு நியூ ஹேர் க்ரோத்தை கொடுக்கும். உங்க ஹேர்ல விழுற பால்னஸை வந்து கியூர் பண்ணும். இந்த ஹேர் மாஸ்க்கை நீங்க தொடர்ந்து யூஸ் பண்ண பண்ண உங்களோட ஹேர் க்ரோத்துமே நல்லா இருக்கும். ஸோ இங்க பாத்தீங்கன்னா சம்மரா இருக்கிறதுனால அந்த மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து இப்ப தடவைனா கொஞ்சம் எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கோசரம் இதை வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மெயின் இன்க்ரீடியண்ட்டை வச்சு நீங்களுமே வந்து ஹேர் மாஸ்க் போட்டு பாருங்க. அந்த மெயின் இன்க்ரீடியன்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப பாத்திரலாமா? இந்த ஹேர் மாஸ்க்ல நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மெயின் இன்க்ரீடியன்ட் பாத்தீங்கன்னா ஆனியன் தான். ஸோ ஆனியன் பாத்தீங்கன்னா நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சல்ஃபர் கண்டென்ட் அதிகமா இருக்கு. உங்களோட ஸ்கேல்ப்ல எந்த விதமான ப்ராப்ளம், இரிட்டேஷன், அதே மாதிரி ஏதாவது இன்ஃப்ளமேஷன் ப்ராப்ளம் அந்த மாதிரி இருந்தாலும் இந்த ஆனியன் வந்து கியூர் பண்ணும். ஸோ என்னோட பிரெக்னன்சி டைம்ல இருந்த பால்னஸை கியூர் பண்ணதுல இந்த ஆனியனுக்குமே வந்து ஒரு பெரிய பங்கு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆனியன் வச்சு வந்து நான் நிறைய ஹேர் பேக்ஸ் வந்து போட்டேன் அப்பயே. ஸோ அந்த மாதிரி போட போட தான் என்னோட பால்னஸும் வந்து ரெடியூஸ் ஆச்சு. ஸோ இதை வச்சே நம்மளோட சேனல்ல ஆல்ரெடி ஆனியன் சீரம் இதெல்லாம் வந்து onion hair oil எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நீங்க வேணும்னா இந்த ஹேர் மாஸ்க் ப்ரிப்பேர் பண்றதுக்கு முன்னாடி ஆனியன் ஹேர் ஆயிலோ இல்லை ஆனியன் சீரமோ நீங்க வந்து போட்டுக்கிட்டாலும் ஓகே. இல்லை ஏதாவது ஒரு விதமான ஹேர் ஆயில் வச்சு நீங்க மசாஜ் பண்ணிட்டு இந்த ஹேர் மாஸ்க்கை வந்து கண்டினியூ பண்ணுங்க. இப்போ ஹேர் மாஸ்க் எப்படி ப்ரிப்பேர் பண்றோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
இந்த thirty days hair growth சேலஞ்சில் எடுத்துக்கக்கூடிய முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா ஆனியன் ஜூஸ் தான். ஆனியன் ஜூஸில் பார்த்தீங்கன்னா சல்ஃபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. நம்மளோட கொலாஜன் ப்ரொடக்ஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் அதே மாதிரி ஹேர் ஃபாலிக்கலில் பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் இந்த சல்ஃபர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் ஆனியன் ஜூஸ் வந்து நம்ம தடவுறதுனால ஹேர் க்ரோத் வந்து இம்ப்ரூவ் ஆகுது. அதே மாதிரி ஹேர் தின்னிங் ஆகாமையும் இருக்கும். ஆனியனை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து நீங்கள் ஆனியன் ஜூஸாக எடுத்துக்கிட்டாலும் சரி, கிரேட் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரைச்சி எடுத்து துணியில் வடிகட்டி நான் எடுத்துக்கிறேன். அந்த மாதிரி துணியில் வடிகட்டுறப்ப உங்களுக்கு ஆனியன் ஜூஸோட எக்ஸ்ட்ராக்ட் மட்டும் நல்லாவே கிடைக்கும்.
ஆனியன் ஜூஸ்லாம் தடவுனா ஹேர் க்ரோத் ஆகுமான்னு இன்னுமுமே நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படித்த காலத்தில் இருந்தே வந்து ஆனியனை வந்து முன்னாடி முடி வழுக்கையாக பெரிய நெத்தி உள்ள இருக்கிற பொண்ணுங்களாம் வந்து தடவிக்குவாங்க. ஏன்னா அதுலேருந்து குட்டி குட்டியாக பேபி ஹேர் க்ரோத் வரும். ஸோ கண்டிப்பாக வந்து ஆனியன் ஜூஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப நாளாகவே ரொம்ப வருஷமாகவே இருக்கிற உண்மை தான். ஆனியன் ஜூஸ்க்கு வந்து அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு எஃபெக்ட் இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா இந்தளவு ஆனியன் ஜூஸ் எடுத்துருக்கிறேன் என்னோட முடியோட அளவுக்கு. உங்களோட முடியோட அளவுக்கு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கணுன்னா எடுத்துக்கோங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா இது கூட அடுத்த என்ன பொருள் ஆட் பண்ண போகிறோன்னா முட்டை தான் ஆட் பண்ண போகிறோம். முட்டையில் நிறையா ப்ரோட்டீன், அதே மாதிரி விட்டமின், அமினோ ஆசிட்ஸ் இதெல்லாம் அதிகமாகவே இருக்குது. முட்டையை நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப ஒரு நல்ல கண்டிஷ்னராகவும் உங்களோட முடியை வந்து சில்கியாகவும் வச்சுக்கும். முட்டையை யூஸ் பண்ணுறப்ப எப்பயுமே மஞ்சள் கருவோடு யூஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள், ஸ்மெல்லே அடிக்காது. நல்லா வந்து மிக்சியில் போட்டு பீட் பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் வந்து ஸ்பூன்லலாம் கலந்து அடிச்சிங்கன்னா வந்து கண்டிப்பாக ஸ்மெல் வரும். ஆனால் மிக்சியில் பீட் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து ஒரு ஸ்மெல்லுமே இருக்காது. ஸோ இது கூட வந்து ஆனியன் ஜூஸையும் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆனியன் ஜூஸையும் முட்டையும் சேர்த்து வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களோட முடி ஷார்ட்டாகவோ மீடியம் லென்த்தாவோ இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு முட்டை யூஸ் பண்ணாலே போதும். அதே மாதிரி ஒரு ரெண்டு table spoon onion juice use பண்ணாலும் போதும். ஸோ இந்த ஹேர் மாஸ்க்கை யூஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் நீங்களே வந்து சொல்லுவீங்க சூப்பராக இருந்ததுன்னு. இந்த ஹேர் மாஸ்கில் சேர்க்கக்கூடிய மூணாவது இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையோட பொடி தான். உங்களுக்கு முருங்கைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனால் வடிகட்டிடுங்க, அப்போ தான் ஒரு ஸ்மூத்தான பேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பவுட்ரு சேர்க்குறப்ப உங்களுக்கு வந்து வடிகட்டெல்லாம் தேவையில்ல, அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. விட்டமின் ஏ, பி, ஜிங்க்கு, இரும்பு சத்து அந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. நீங்கள் முருங்கைக்கீரையை ஃபஸ்ட்டு இன்டேக்காக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அவுட் சைடாகவும் நிறையா தடவுங்க. உங்களுக்கு நிறையா பலன்களை கொடுக்கும். உங்களோட ஹேர் க்ரோத்துக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு நல்ல ஸ்மூத்தான பேஸ்ட் வந்து நமக்கு கிடைச்சிருச்சு. இப்போ அரைச்ச ஹேர் மாஸ்க்கை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது கூட இன்னொரு ஒரு முக்கியமான இன்க்ரீடியண்ட் ஆட் பண்ணணும். அந்த மாதிரி ஆட் பண்ணால் தான் உங்களோட முடி வந்து சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி முருங்கைக்கீரை பொடியோ நெல்லிக்காய் பொடியோ ஏதோ ஒரு பொடி வெரைட்டியாக நீங்கள் ஆட் பண்ணுறப்ப உங்களோட முடி வந்து ட்ரை ஆயிரும். அந்த மாதிரி ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த இன்க்ரீடியண்ட்டை ஆட் பண்ண போகிறோம். ரெண்டு table spoon almond oil add பண்ணிக்கிறேன். ஆல்மண்ட் ஆயிலில் விட்டமின் இ அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி பொடி வெரைட்டி ஹேர் மாஸ்கில் ஆட் பண்ணிங்கன்னா ஆயில் வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கிறதுனால உங்களோட முடி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப கண்டிஷனிங்காக இருக்கும், ஃப்ரிஸி ஆகாமல் இருக்கும். அதனால் எந்த ஒரு ஹேர் மாஸ்க்லேயும் இந்த மாதிரி பொடி வெரைட்டி ஆட் பண்ணுறப்ப ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஆயிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் பாருங்கள் எப்படி உள்ளே போனதே தெரில, ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பொடி வந்து அப்சர்வ் பண்ணிடும். தலைக்கு நல்லா ஆயில் தடவிட்டு ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த ஹேர் மாஸ்க்கை அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இதுதான் ப்ரொசீஜர். நீங்கள் வந்து ஒரு நல்ல ஆயில் மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எந்த ஒரு ஹேர் மாஸ்க்னாலும் போடுங்க. அதுதான் வந்து அந்த சேலஞ்சை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அதாவது ஹேர் க்ரோத் சேலஞ்சுன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ தேர்ட்டி டேஸ் நீங்கள் இந்த மாதிரி தொடர்ந்து பண்ண பண்ண உங்களோட ஹேர் க்ரோத்தில் நீங்களே நிறையா டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கேல்பில் இருக்கிற எல்லா பகுதிக்குமே வந்து நீங்கள் அந்த ஹேர் மாஸ்க்கை அப்ளை பண்ணி நீங்கள் தடவணும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஸ்கேல்புக்கு மட்டும்தான் தடவணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் ஹோல் முடிக்கே எப்பயுமே தடவுவேன். நம்மளோட சேனல் லாங் டேர்மாக பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். அப்போ தான் வந்து முடி நல்லா சாஃப்டாக ஷைனிங்காக இருக்கும் அப்படின்ட்டு. என்னோடய ஹோல் முடிக்கும் தான் வந்து இந்த எல்லா ஹேர் மாஸ்கையும் தடவினேன். தடவிட்டு ஒரு forty five minutes or one hour கழித்து நீங்கள் ஷாம்பு ஒரு ஷேக்காக போட்டு நீங்கள் குளிக்கலாம்.
இந்த ஹேர் மாஸ்க் எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த ஹேர் மாஸ்க் ரொம்ப ஈஸியாகவே வீட்டில் உள்ள கிச்சன் இன்க்ரீடியன்ஸை வச்சே நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியானது. ஸோ இதில் வந்து ஸ்மெல் வரதான் செய்யும். ஆனியன் ஸ்மெல்லை வந்து தவிர்க்க முடியாது. ஆனால் நமக்கு வந்து ஹேர் க்ரோத் நிறையா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இதை யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் வேணால் ஒரு டூ டைம்ஸ் கூட ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஆனியன் ஸ்மெல் இருக்கும். அதே மாதிரி சளி பிடிக்குமான்னு கேட்டிங்கன்னா சளி சீக்கிரமாக வந்து கோல்டு அஃபெக்ட் பண்ணுறவங்களுக்கு சளி பிடிக்கும். அதனால அவங்க பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வேணா அந்த நம்ம ஊற வைக்கிற டைமிங்கை வந்து நீங்கள் குறைச்சிட்டிங்கன்னா அவ்வளோவா சளி பிடிக்காது. ஸோ நம்மளோட பாடியை வந்து நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம தான் வந்து மாற்றிக்கணும். இல்லாட்டி நம்மளோட ஹேர் மாஸ்கோட அந்த சோக்கிங் டைமை வந்து குறைச்சிக்கணும்.
ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணிவிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் என்னோடய முடி இருந்தது. நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக சில்கியாக இருந்தது. ஸோ நம்மளோட பிஃபோர் வீடியோவில் கேட்டிருந்தாங்க, அங்கே சம்மருங்கிறீங்க, இங்கே மான்சூன் கிளைமேட் வேறு மாதிரி ஆயிடுச்சு, நாங்கள் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு. நான் ஏன் அப்படி சொன்னேன்னா, இங்கே வின்டர் டைமில் என்னோடய ஆனியன் ஜூஸை வந்து தேர்ட்டி டேஸு அந்த ஹேர் க்ரோத் சேலஞ்சாக வந்து பண்ண முடியாது. சீக்கிரமாக கோல்டு பிடிச்சிரும். ஏன்னா வின்டர் அந்தளவுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா இங்கேயும் குளிர் அதிகமாக இருக்கிறப்ப நம்ம வந்து ஆனியன் ஜூஸு தடவுறப்ப உடம்புக்கு வந்து ஒத்துக்காமல் கூட போகும். அதனால தான் இப்போ நான் யூஸ் பண்ணுறேன். இங்கே அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா மூணு மாதம் தான் சம்மரே இருக்கும். அந்த டைமிங்கில் வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டால் தான். அதுக்கப்புறம் கோல்டு வந்து பயங்கரமாக சிவியராக இருக்கும். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஆல்வேஸ் வந்து சன்னி டேஸாக தான் இருக்குது. இந்த மாதிரி மான்சூனாக இருந்தாலுமே நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா மான்சூன் வின்டர் டைம்லேயும் நமக்கு வந்து டேண்ட்ரஃப்லாம் வரும். ஸ்கேல்பில் எந்த விதமான இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்கு ஆனியன் ஜூஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஹேர் க்ரோத் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், டேண்ட்ரஃப் அதிகமாக இருக்குது, ஹேர் ஃபால் அதிகமாக இருக்குது, பால்னஸ் வந்து வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த ஆனியன் ஜூஸ் இந்த தேர்ட்டி டேஸ் ஹேர் க்ரோத் சேலஞ்சை எடுத்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். மற்றவங்களுக்கும் வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஒரு ஹேர் க்ரோத்தை கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல இன்க்ரீடியன்ட் சொல்லுங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனியன் ஜூஸ் தான். ஸோ இதில் ஸ்மெல்லு மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸ்மெல்லை தவிர இதோட பலன்கள் வந்து அதிகமாகவே இருக்கும். அதனால தான் இந்த இன்க்ரீடியண்ட்டை தேர்ட்டி டேஸ் ஹேர் க்ரோத் சேலஞ்சாக எடுத்து வந்து பண்ண போகிறேன். ஸோ அதை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நான் பண்ணிகிட்ருக்கிற ஹேர் மாஸ்க் தான். அதனால தான் என்னோடய முடி வந்து இன்னமும் கூட கருப்பாகவும் நல்லா நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர்ந்துட்டுருக்குது. எல்லாமே வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறதுனால தான். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Bye.
Thanks for watching. Don't forget to subscribe to kamalisdiary.